அனுபவம் நூறு யூடியூப் சேனல்லேருந்து முருகதாஸ் பேசுகிறேன். வணக்கம் சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறது டேட்டா அனாலிசிஸ், அதாவது தகவல்கள் தரவுகளை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுத்தது. ஓகேங்களா? ஆக்சுவலி டேட்டா அனாலிசிஸ்ங்கிறது பெரிய ஒரு சப்ஜெக்ட்டுக்கு. டேட்டா அனலிஸ்ட் இருப்பாங்க, பெரிய பெரிய வல்லுநர்களாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்னை மன்னிப்பார்களாக. டேட்டா அனாலிசிஸ் போவாங்களா? ஓகே. இது பேர் தான் பெரிய பேர் இருக்கே ஒழிய, இது வந்து நம்ம எல்லாருமே அவங்கவுங்க டே டு டே லைஃப் தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோம். எப்படின்னா, ஒரு ஹவுஸ் லேடி இருக்காங்க, மார்க்கெட்டுக்கு போகிறாங்க தக்காளி வாங்குறதுக்கு, இல்லைங்களா? 4 கடை ஏறி இறங்குறாங்க. எந்த கடையில் நல்ல தக்காளி குறைந்த விலையில் இருக்குது அப்படிங்கிற டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அதே மாதிரி அதில் எது கரெக்டாக இருக்கோ அதே மாதிரி குறைந்த விலையில் நல்ல தக்காளி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஓகே. ஒரு டீ கடைக்காரர் ஒரு இடத்துல டீ கடை ஆரம்பிக்கணும்னா அவர் முதல்ல இடத்த பார்த்து அந்த இடத்துல வந்து போகிற மக்கள் தொகையெல்லாம் கணக்கிட்டு எத்தனை டீ முடிய சேல்ஸ் ஆகும் அப்படிங்கிற கால்குலேட் பண்ணிட்டு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி அப்புறம் தான் டீ கடை ஆரம்பிக்கிறார். ஒரு நகைக்கடை வியாபாரி இருக்கார், பெரிய வியாபாரி இருக்கார். அவர் ஒரு புது ஊரில் அவருடைய இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அந்த ஊரில் உள்ள மக்கள் தொகை, பாப்புலேஷன், வந்து போகும் மக்கள், floating population, அப்புறம் அந்த ஊரில் உள்ள மக்களுடைய தங்க நகை வாங்கும் திறன், இதெல்லாம் கணக்கிட்டு பார்க்குறாரு. தகவலெல்லாம் சேர்த்து கணக்கிட்டு பார்க்குறாரு, கட்டுப்படியாகுமா அப்படின்ட்டு. அப்புறம் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாரு. ஓகேங்களா? ஒரு உச்ச நடிகர் விஷயம் வச்சுங்களேன், அவருக்கு வந்து எந்த சீன்லலாம் அவருடைய ரசிகர்கள் கைத்தட்டி ரசிக்கிறாங்க, விசில் அடித்து ரசிக்கிறாங்கங்கிறது அர்த்தப்படி. அதுக்கேற்ற ஒரு வசனங்களை மாற்றியோ பாடல்களை மாற்றியோ வச்சு கிளாப்ஸ் வாங்குறார், இல்லைங்களா? அதை அடுத்து ஒரு அரசியல் தலைவர் எடுத்துங்க. ஒரு தேர்தல் முடிஞ்சதுமே வாக்குப்பதிவு இல்லை வெளியாகும் இல்லையா, அதை எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்க்குறாரு. எப்படி ஆராய்ந்து பார்க்குறாரு? ஒரு தமிழ்நாடுனா அதை வந்து 5-6 பிரிவாக பிரிச்சுக்கிறார். வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கிழக்கு அல்லது கடற்கரை கடலோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் அப்படின்ட்டு பிரிச்சுக்கிறார். பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு மண்டலத்தையும் எவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருக்கோம், எவ்வளோ சீட்டு தோற்றுருக்கோம், தோற்றுதுன்னா அதில் எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கோம், ஆண்கள் வாக்காளர் வாக்கு எவ்வளவு, பெண் வாக்காளர் வாக்குகள் எவ்வளவு, எல்லாத்தையும் பார்த்து எங்கே கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல வந்து கட்சியை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்த்து அவர் அடுத்த முறை வெற்றி பெறார் இல்லைங்களா? இது வந்து இயற்கை. இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் தினசரி வாழ்க்கையில் டேட்டா அனாலிசிஸ் எல்லாம் பயன்படுது. அது டேட்டா அனாலிசிஸுங்க என்னது? தகவல்களை திரட்டுதல், அது டேட்டா கலெக்ஷன். தகவல்களை ஆராய்தல், அது அனாலிசிஸ் பண்ணுறது. அப்புறம் அதோட முற்றுப்புள்ளி ஆகலைங்க. அடுத்து வந்து உரிய நடவடிக்கை எடுத்தல், கரெக்டிவ் ஆக்ஷன். அதோட தான் 3 பாட்டோட முற்றுப்புள்ளி ஆகுது. சரி, இது இப்போது நான் ஒரு மில்லில் வந்து டேட்டா அனாலிசிஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஒரு மில்லில் மேலாளராக புதுசு சேர்ந்தேங்க, ஓகேங்களா? எனக்கு வந்து 150 மிஷினுக்கு பொறுப்பு கொடுத்துறாங்க, பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. என்னென்ன? உற்பத்தி ப்ரொடக்ஷன், தரம் குவாலிட்டி, பராமரிப்பு மெயின்டெனன்ஸ். அந்த மிஷினோட எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பு. சரிங்களா? நான் போய் சேர்ந்த சில நாள்லேயே எந்த மிஷினில் உற்பத்தி குறைவாக இருக்குது, எந்த மிஷினில் தரம் குறைவாக இருக்குது, ஒரு வருஷம் டேட்டாவை வந்து எல்லாம் எடுத்துங்க. எடுத்து எந்தெந்த தெரியல எந்தெந்த மிஷினில் வந்து லோ எஃபிஷியன்சியும் புவர் குவாலிட்டியாக இருக்குது பார்த்து அதுக்கு என்ன பண்ணால் சரியாகும், எந்த செட்டிங் வச்சு சரியாகும், இப்படி பண்ணால் சரியாகுன்ட்டுங்க ஃபோர்மேனோட விசாரித்து அந்த நடவடிக்கையை எடுக்க ஆரம்பிச்சோங்க. ஆரம்பிச்சு பார்த்தா ஒரு மாதம் 2 மாதத்தில் வந்து கொஞ்சம் ஓரளவு ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிச்சு. இந்த நிலைமையில் பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு சேர்ந்து ஒரு 3 மாதம் கழிச்சு எங்கள் கம்பெனி எம்டி மில்லுக்கு விசிட் வந்தாருங்க. ஆக்சுவலி அவர் வந்து கொஞ்சம் பிஸியான பிரமுகருங்கிறனால 3 இல்லை 4 மாதம் ஒரு தடவை தான் மில்லுக்கு வருவார். தன்னுடைய மில்லுக்கே வர்றது 3 மாதம் 4 மாதம் ஒரு தடவை வருவார். சில சமயம் சர்ப்ரைஸ் விசிட்டிங் வர்றது உண்டு. சரிங்களா? அவர் வந்தமே என்னை கூப்பிட்டாருங்க, தன்னுடைய கேபின் கூப்பிட்டார். என் கூட எனக்கு இணையாக இன்னொரு மேலாளர் சேர்ந்தார் பணிக்கு. அவருக்கு வந்து ஒரு வேறு ஒரு 150 தெரிவு 150 மிஷின் அவருக்கு அவருடைய பொறுப்பில் இருந்துச்சு, அவருடைய கீழே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அவரை கேட்டார், நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்ட்டு. அவர் வந்து நான் உன்னிப்பாக கவனிச்சிட்ருக்கேன் சார், அப்சர்வேஷன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ட்டார். சரி, வெரி குட், நல்லா பண்ணுங்கள், சீக்கிரம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள் அப்படின்ட்டார். அடுத்து என்னை கேட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்கன்ட்டு. நான் சொன்னேன், ஒரு வருஷம் தகவலை எடுத்து டேட்டா எடுத்து ரோக்லூம்ஸ் அது எந்த தெருவில் உற்பத்தி குறைவாக இருக்குது, எந்த தெருவில் தரம் குறைவாக இருக்குது அப்படிங்கிற மிஷின் எடுத்து அந்த மிஷின்கெல்லாம் என்ன கரெக்டிவேஷன் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்து அந்த கரெக்டிவேஷன் எடுத்துருக்கோம். இப்போ ரிசல்ட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படின்ட்டு ரிப்போர்ட்லாம் காமிச்சாங்க. இன்னும் 2 மாதத்தில் முழுமையாக எங்கள் வேலை முடிஞ்சிடும், அப்போ நல்ல முன்னேற்றம் வந்து நல்லா கண் கூட பார்க்கலாம் அப்படிங்கிற சொன்னேன். என்னுடைய பதிலில் அவர் கன்வின்ஸ் ஆகிட்டார். கன்வின்ஸ் ஆகிட்டு அப்புறம் வேலை பார்த்தாச்சு. அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து நாங்கள் பண்ண ஒர்க்கெலாம் நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பார்த்ததில்ல, டேட்டா அனலைஸ் பண்ணதில் சில இதெல்லாம் சாமான்லாம் மாற்றினோம்னா அது ஆக்சுவலி வந்து இம்போர்ட்டட் மிஷின்ங்க, சுவிட்சர்லேருந்து தெரிவிக்கப்பட்ட மிஷின் வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் உள்ளார ஓடிக்கிட்டு இருக்க பேரிங், கன் மெட்டல் புஷ் அதெல்லாம் தேஞ்சு போயிருந்தது. இன்னும் சில சாமான்லாம் தேஞ்சு போயிடுது. நாங்கள் என்ன லோக்கலில் போட்டு போட்டு போட்டுருந்தாங்க. அது ஒரிஜினல் ஸ்பேர் வாங்கினா நல்லாயிருக்குமே, இம்போர்ட்டட் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி எம்டிகிட்ட சொன்னாங்க. ஸோ நாங்கள் ஏற்கனவே வந்து எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக அனலைஸ் பண்ணியிருந்தோம். அது ஒரு தறிக்கு வந்து ஒரு மிஷினுக்கு வந்து 5 லட்ச ரூபா ஆகுங்க இம்போர்ட் பண்ண மிஷினரி. ஸோ 24 மிஷின் வந்து நாங்கள் வந்து இது எடுத்துக்கிட்டோம். என்ன 24 மிஷின் புது தேவையான ஸ்பேர் மட்டும் போட்டால் அது ஓடுற ஸ்பீடு வந்து ஒரு 10% அதிகம் பண்ணலாம். அது 360 RPM ஓடிட்டு இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 300 RPM வந்துச்சு. ஸோ அது வேண்டிய ஸ்பேர் மாற்றி விட்டால் 330 பண்ணிடலாம். ஸோ இது ஏற்கனவே ஒரு 2.5 லூம் மிஷின் வந்து வாங்கி இம்போர்ட் பண்ணி ஃபிட் பண்ணுறதுக்கு சமானம். ஸோ ஸ்பேஸ் கன்ஸ்டன்ட்டு நிறைய இருந்ததுங்க. சரிங்களா? ரெண்டு ரூம் மூணு ரூம் வாங்கி இது பண்ணுறது உள்ள தெரியலையே வந்து ஸ்பீடை கூட்டி தரமும் மேம்படுத்தி கொடுத்தா நல்லது தானே அப்படி சொல்லி கன்வின்ஸ் பண்ணாங்க. அவர் கன்வின்ஸ் ஆகிட்டார். கன்வின்ஸ் ஆகிட்டு ஏற்கனவே 1 கோடி ரூபாய்க்கு எங்களுக்கு ஸ்பேர் வாங்கி கொடுத்தார். ஸ்பேர் வாங்கி கொடுத்து எல்லா தறியும் ஸ்பேர்லாம் மாற்றி ரிசல்ட்டு கொண்டு வந்துட்டோம். இந்த டேட்டா அனாலிசிஸ் பண்ணுறது ரொம்ப எங்களுக்கு எல்லாம் ரொம்ப உதவியாக இருந்ததுங்க. நன்றி, வணக்கம்.